الحمد لله رب.
يلا.
يا سلام يا سلام يا سلام، والله لي زمان كلام كلام. موتوني أسبوع، متت متت كنت بموت في بنامي من الجوع، بنامي
من إيش بتنامش؟ اسمع.
من الجوع كنت بنامي. قاعد أقول يا رب ما تغيب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக காசா மக்களினுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் கண்கலங்க வைத்த அழ வைத்த ஒரு காட்சி தான் இது. மூன்று நாட்களாக சாப்பிடாமல் இருந்த ஒரு முதியவரை ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு குழு என்ன செய்திருக்கிறது, சந்தித்திருக்கிறது. தங்களோடு கொண்டு வந்த உணவுப் பொருட்களை அவரிடத்தில் கொடுக்கிற போது சந்தோஷத்தில் அந்த வயோதிபர் அழக்கூடிய காட்சிதான் இது. தன்னுடைய சந்தோஷத்தை தன்னுடைய அழுகையின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். மூன்று நாட்களாக நான் சாப்பிடவே இல்லை, அவ்வளவு பசியாக இருந்து இந்த உணவு எனக்கு அமிர்தமாக இருக்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது என்கிற ஒரு உணர்வை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். முதியவர் அழக்கூடிய இந்த காட்சி அங்கு இருந்தவர்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்தையும் அழ வைத்திருக்கிறது என்றுதான் கூற முடியும். அந்த அளவுக்கு காசாவிலே நடக்கக்கூடிய இனப்படுகொலைகளையும் காசாவிலே இருக்கக்கூடிய அந்த மக்கள் எவ்வாறான ஒரு பட்டினியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதாகவே இந்த காணொளிகள் என்ன செய்திருக்கிறது, அமைந்திருக்கிறது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த காசா மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் துவா செய்து கொள்ள வேண்டும்.